ஒரு கோடி ரெண்டு கோடி அல்ல, நானூறு கோடி வருவாய் இழப்பு, அதாவது நிதி மோசடி. இந்த நிதி மோசடிக்கு யார் காரணம்? வருவாய் இழப்பு ஏற்படுத்திருக்கான், நிதி மோசடி. இவங்கெல்லாம் வந்து லோ விடக்கூடாது. லோக் அதாலத்தில் போட்டு தேர்தல் நிற்க நிற்பதற்கு தடையே வாங்கணும். எந்தெந்த அமைச்சர்கள் காரணம், எந்தெந்த முதல்வர் காரணம், ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருபத்தொன்னு யார் ஆட்சியில் இருந்தார்கள், அவருடைய முகத்திரையை கிழிக்கணும். அதோடைய நோக்கம்தான். தூய்மை பணியாளர்கள், அவருக்கு இன்சூரன்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் அரசாங்கத்துடைய பணத்தை இழப்பு ஏற்படுத்தலாம், வருவாய் இழப்பு. நானூறு கோடி வருவாய் இழப்பு ஏற்படுத்துறீங்களே, இந்த கோபால் சொன்னா நீங்க வழக்கு போடலாம். தணிக்கைத்துறை சொல்லியிருக்கு, இந்திய தணிக்கைத்துறை ஆடிட்டிங் ஜெனரல் ரிப்போர்ட் அம்பலப்படுத்திருக்காங்க அவங்களை பத்தி. ஐந்து ஆண்டுகள் சிஎம்மாக இருந்த, பதினைந்து ஆண்டுகள் அசைக்க முடியாத சக்தி அந்த சென்டரில், பாஞ்சு வருஷம் எம்பியா இருந்த, அப்பெல்லாம் புட்டி சிங்கப்பூர் ஆக்க அவனுக்கு மனசு இல்லையா? கட்டினாரு. மணிமேகலை பள்ளி மேல்நிலை பள்ளி ஆக்கினாரு, ஜீவானந்த பள்ளி உருவாக்கினாரு. நீ என்ன உருவாக்கின நெல்லித்தோப்பு தொகுதி சொல்லு. சாரம் வருவாய் அலுவலகத்தை அவர் உருவாக்கினாரு, நெல்லித்தோப்பு மார்க்கெட்டை அவர் உருவாக்கினாரு, சார மார்க்கெட்டை அவர் உருவாக்கினார். நீ என்ன உருவாக்கினாய்? நான் உங்கள் சமூக ஆர் கோபால் பேசுகிறேன். இன்றைக்கு உண்டான செய்தி என்னவென்றால், நானூறு கோடி ரூபாய் இழப்பை ஏற்படுத்துகிறார். ஒரு கோடி ரெண்டு கோடி அல்ல, நானூறு கோடி வருவாய் இழப்பு, அதாவது நிதி மோசடி. இந்த நிதி மோசடிக்கு யார் காரணம்? ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரை அன்றைய திமுக காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி, ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அன்றைய ஆட்சியில் இருந்தவர்கள் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில் நானூறு கோடி ரூபாய் வருவாய் இழப்பு. அது பேர் நிதி மோசடி. இந்த நிதி மோசடி யார் உருவாக்கியது சொல்லுங்க? இந்த நானூறு கோடி உங்களுக்கு வந்து வருவாய் இழப்பு ஏற்படுத்திட்டு நான் தான் சிஎம், நான் தான் சிஎம் சுற்றி வராங்க ரெண்டு பேரும். வருவாய் இழப்பு ஏற்படுத்திருக்கான், நிதி மோசடி. இவங்கெல்லாம் வந்து லோ விடக்கூடாது. லோக் அதாலத்தில் போட்டு தேர்தல் நிற்க நிற்பதற்கு தடையே வாங்கணும். இந்த நிதி மோசடிக்கு யார் யார் காரணம், எந்தெந்த அமைச்சர்கள் காரணம், எந்தெந்த முதல்வர் காரணம், ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருபத்தொன்னு யார் ஆட்சியில் இருந்தார்கள், அவருடைய முகத்திரையை கிழிக்கணும். அதோடைய நோக்கம்தான். ஒரு பைசா கிடைக்கிறதே கஷ்டம். கூலி காலையிலேருந்து குப்பல்றான், என்னோட சம்பளம்னா இரநூறுவான்றான். தூய்மை பணியாளர்கள், அவருக்கு இன்சூரன்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் அரசாங்கத்துடைய பணத்தை இழப்பு ஏற்படுத்தலாம், வருவாய் இழப்பு. இது நான் சொல்லலைங்க, நான் சொன்ன மேலே இது பண்ணுவோம். இந்திய தணிக்கை குழு ஆடிட்டிங் ஜெனரல், இந்திய தணிக்கை குழு அம்பலப்படுத்தியிருக்குது. மிகப்பெரிய விஷயங்க. நானூறு கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படுத்தியவர்கள் அன்றைய ஆட்சியில் இருந்த நாராயணசாமி திமுக கூட்டணி. அப்போ திமுக அமைப்பாளர் சிவா, காங்கிரஸ் கட்சியுடைய நாராயணசாமி முதலமைச்சர், இவர்கள் இருவரும் சேர்ந்து வருவாய் இழப்பு ஏற்படுத்தியிருக்காங்க. எந்த துறையும் செயல்படலைங்க. எதனால் வருவாய் இழப்பு ஏற்பட்டுச்சு? பிஆர்டிசி இழப்பு. அவன் எழுதுறான், ரிப்போர்ட்ல எழுதுறான், என்னென்ன துறை இப்போ வருவாய் இழப்பு, இந்த துறையோட அமைச்சர் யார், என்ன பதில் சொல்ல போறீங்க சொல்லுங்க. கலால் துறை, கலால்துறை யார் கையில் இருந்தது? மின்துறை யார் கையில் இருந்துச்சு?
பொதுப்பணித்துறை, அது மட்டும் இல்ல பேசிக் பெப்ஸ்கோ, நூற்பாலை, இதெல்லாம் யார் இழப்பு ஏற்படுத்தினா? அப்போ நிர்வாகம் தெரியலையா உனக்கு சொல்லு. இந்த நானூறு கோடி இழப்பை ஏற்படுத்தி விட்டு மீண்டும் நாங்கள் தான் முதலமைச்சராக வருவோம்னு தெரு தெருவா சுற்றி வராங்க. தெரு தெருவா இழப்பை ஏற்படுத்த, நிதி இழப்பு, மோசடி, நிதி மோசடி ஏற்படுத்தியிருக்கிற உன்னை வெற்றி பெற வைக்கக்கூடாது மக்கள். உங்களுக்கு தண்டனை இருக்குது. நிதி இழப்பை நானூறு கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படுத்தி, வருவாய் இழப்பை ஏற்படுத்தி ஒரு நிதி மோசடி ஏற்படுத்தி நீங்கள் ஆட்சி பண்ணிருக்கிறீங்க. பிப்டிக்கு பிஆர்டிசி, கலால் துறை, மின்துறை, அதுக்கப்புறம் பேசிக்கு, பேப்ஸ்கோ, இப்படி பல துறைகளை எல்லாம் நாசப்படுத்திட்டான். நாசப்படுத்தி சிக்கு சின்னாபண்ணமாக்கிட்டான், சீரழிச்சிட்டான். உள்ளாட்சித்துறை என்ன நிர்வாகம் பண்ணீங்க நீங்க சொல்லு? நாராயணசாமி முதலமைச்சர் எதுக்கு எடுத்தாலும் அந்த அம்மா எனக்கு தடையா இருக்குது, கிரண்பேடி தடையா இருக்கு, கிரண்பேடி தடையா இருக்குன்னு. ஆனால் இவருக்கு ஒரு வேலை என்றால் கிரண்பேடி முடித்து கொடுப்பார், கிரண்பேடிக்கு ஒரு வேலை என்றால் இவர் முடித்து கொடுப்பார். என்ன ஒரு உண்மையை சொல்ல போனா, ராஜமாணிக்கம் என்ற பிரைவேட் செக்ரட்டரி இருந்தார் நாராயணசாமி கிட்ட. அந்த ராஜமாணிக்கத்துக்கு பணி நீட்டிப்பு தானே பயில கொண்டு போகிறார், கிரண்பேடியிட கையெழுத்து வாங்குகிறார். அதே போல அந்த அம்மா இவரை அங்க கவர்னர் மாளிகைக்கு அழைத்து தேவ அநீதிதாஸ், தேவ நீதிதாஸ் கிடையாது, தேவ அநீதிதாஸ் அவருக்கு பணி நீட்டிப்பு வாங்குறாங்க. அப்போ உங்களுக்குள்ள நீங்க வாங்கிறீங்க, அண்டர்ஸ்டாண்டிங் போய்க்கிறீங்க. ஒரு அதிகாரி பதவி முடிஞ்சு விட்டது, பணி நீட்டிப்பு எக்ஸ்டென்ஷன் வாங்குறாங்க. எக்ஸ்டென்ஷன் வாங்கும்போது என்ன செய்யணும்? கரண்ட் படி சரியில்லை, நீ எடுத்துட்டு ஓடுற, இவர் எடுத்துட்டு பையில எடுத்துட்டு போய் கைது வாங்குற. அப்போ உனக்கு வேலை நடக்குது, அந்த அம்மாவுக்கு வேலை நடக்குது. மக்களுக்கு செய், மக்களுக்கு கேட்டும்போது அந்த அம்மா இடையே முட்டுக்கிட்டே இருக்காங்க, அந்த அம்மா முட்டுக்கிட்டே இருக்காங்க. யாரை ஏமாத்துறீங்க? ராஜமாணிக்கம் பிரைவேட் செக்ரட்டரியா இருந்தவருக்கு பணி நீட்டிப்பு வாங்கினேன், உன் பையில எடுத்துட்டு போய் நீ கைது வாங்கிட்டு இருந்த, எனக்கு தெரியாது. அது மேலே தேவநேயதாசுக்கு அவன் ஓய்வு பெற்ற அதிகாரி, அவனுக்கு ரெண்டு முறை பணி பணி நீட்டிப்பு. தேவ நீதிதாஸ் கிடையாது, தேவ அநீதிதாஸ். கவர்னர் மாளிகையில் உட்காந்துட்டு அவன் போடாத ஆட்டமே கிடையாது. கிரண்பேடியை விட அதிக ஆட்டம் போட்டான். அவனுக்கு பணி நீட்டிப்பு யார் தராரு? முதலமைச்சர் கொடுக்குறாரு. அப்ப நீங்க எல்லாம் பரிமாறிக்கிறீங்க, நீங்க எல்லாம் கொள்ளடிச்சுக்கிறீங்க, ஆனா பாதிக்கப்படுறது மக்கள். கேட்டா முட்டுக்கட்டை போட்டாங்க, முட்டுக்கட்டை போட்டாங்க, அந்த அம்மா முட்டுக்கட்டை போட்டாங்க. நானூறு கோடி வருவாய் இழப்பு ஏற்படுத்துறீங்களே, இதை கோபால் சொன்னா நீங்க வழக்கு போடலாம். தணிக்கைத்துறை சொல்லி, இந்திய தணிக்கைத்துறை ஆடிட்டிங் ஜெனரல் ரிப்போர்ட் அம்பலப்படுத்திருக்காங்க உங்களை பத்தி. நீங்கள் அன்பிட்டு, தகுதியானவர் அல்ல, ஆட்சி செய்ய அதிகாரம் செய்ய தகுதியானவர் அல்லன்னு அவன் அம்பலப்படுத்துறான். இந்த இதை வைத்துக்கொண்டே உங்களுக்கு லோக் அதாலத்தை சென்று உங்களை தேர்தலிலே நிற்க விடாமல் தடுக்கும் சக்தி என்னிடம் உள்ளது. வருவாய் இழப்படுத்துற பெரிய குற்றம் அல்ல, கிரிமினல் கேஸ், பொருளாதார குற்றம். அந்த பொருளாதார குற்றத்தை ஏற்படுத்தியவர்கள் காங்கிரஸ், திமுக. பிப்டி சேர்மன் ஒருத்தர் இருந்தார், சுடுகாடாகிட்டானோ இவர். கலால் பொதுப்படுத்த இபி கிபி எல்லாம் இவரும் சுடுகாடாகிட்டார். கலால் துறையில் எப்படி நஷ்டம் வரும் சொல்லுங்க? அதில் வருவாய் இழப்பு. அப்போ என்ன பண்ணிருக்கீங்க? திருடிருக்கீங்க.
பேசிக் பேப்ஸ்க்கும் சொல்ல தேவையில்லை, அதை மூட்டிங்க, மூடிட்டு சம்பளம் கொடுத்தீங்க. நீ எதை தான் திறந்தீங்க? வாய்க்கிலேயே பேசுவார் நாராயணசாமி, நான் அதை செய்வேன் அதை செய்வேன், நான் அப்படி போகணும் இப்படி குட்டி சிங்க போகிற மாதிரி தான் போய் பாண்டிச்சேரி. முப்பது ஆண்டுகள் இருக்கும்போதே ஒன்று கைட்டில் இவரு, இப்போ அஞ்சாண்டு சிஎம்ஐ அப்பயும் கைட்டில், இனிமே என்ன கைட்டு போகிறேன் சொல்லு? எதுக்காக வர? எதற்காக புதுச்சேரிக்கு அரசியலுக்கு வர? ஐந்து ஆண்டுகள் சிஎம்மாக இருந்த, பதினைந்து ஆண்டுகள் அசைக்க முடியாத சக்தி அந்த சென்டரில், பாஞ்சு வருஷம் எம்பியா இருந்த, அப்பெல்லாம் குட்டி சிங்கப்பூராக்கா உனக்கு மனசு இல்லையா? இல்லை கூட்டணி பாருங்க, காங்கிரஸ் திமுக கூட்டணி, கொள்ளடிக்கிற கூட்டணி. இவன் அவனை திட்டம் அவனை திட்டம், ராத்திரி போனால் ஒன்றாயிடணும், பங்கு போட்டு போகணும். இப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை செஞ்ச இவர்கள் திரும்ப இந்த தேர்தலுக்கு தேவையா? மக்கள் தான் முடிவு பண்ணணும். நானூறு கோடி ரூபாய் இழப்பு, சாதா தொகை கிடையாதுங்க. ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லை, நானூறு கோடி ரூபாய் இழப்பை ஏற்படுத்திய காங்கிரஸ் திமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினாறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு. இதை நான் தெல்ல தெளிவாக சத்தியமிட்டு சொல்லுவேன். ஏன்னா அந்த ரிப்போர்ட் என் கையில் இருக்குது. தணிக்கை குழு ரிப்போர்ட், ஆடிட்டிங் ஜெனரல் சொல்லுவாங்க, இந்திய ஆடிட்டிங் தணிக்கை குழு ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இல்லை என்று மறுத்துப்பார், ஆடிட்டிங் ரிப்போர்ட் கொடுத்துருவான். கத்த வேண்டியதுன்னா ஏன் கத்த மாட்டீங்க? வாயை மட்டும் மூடிக்கிட்டீங்க, எதை சாப்பிட்டோ அதை சாப்பிட்டு கம்முன்னு இருக்கிறீங்க. மாநிலத்துக்கு என்ன செஞ்சீங்க? ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு திமுக காங்கிரஸ் திமுக கூட்டணி இந்த மாநிலத்துக்கு என்ன செஞ்சீங்க சொல்லுங்க? கிரண்பேடியை குறை சொல்லியே ஐந்து ஆண்டுகள் ஒழிச்சிங்க. ஆனால் உங்களை வளப்படுத்தி கொண்டீர்கள், உங்களை வளப்படுத்தி கொண்டீர்கள். ஒருத்தர் டெப்டி சேர்மேன், ஒருத்தர் முதலமைச்சர். என்ன கொடுமையான கூட்டணி. கொள்ளையடிப்பது ஒற்றுமை, மக்களுக்கு செய்யும் போது நாங்கள் எங்கெல்லாம் செய்யுது, கையை விரிச்சிருது, அந்த அம்மா முட்டுக்கட்டை போடுது, அந்த அம்மா முட்டுக்கட்டை போடுது. கொள்ளையடிப்பதற்கு தான் முட்டுக்கட்டை போடுச்சு. நீ கொள்ளையடிப்பதற்காக முட்டுக்கட்டை அந்த அம்மா போட்டாங்க. ஆனால் உங்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி முடிச்சுக்கிட்டீங்க. எதை சம்பாதிக்கலீங்க? உன்னுடைய சொத்துக்கள் என்ன? வாய்கிழியே கத்துற, அவன் செஞ்சான் இவன் செஞ்சானே, நீ செய்ய சொல்ல சொல்ல சொல்லு, நீ ஏதாவது ஒரு சாதனை சொல்லு. நான் இந்த மில்லை திறந்தேன், சக்கரை ஆலையை திறந்தேன், ஸ்பின் மில்லை திறந்தேன், மூடப்பட்ட பேசிக் பேப்ஸுவை திறந்தேன்னு சொல்லு. உனக்கு தில்லு திராணி தான் சொல்லு. காங்கிரஸ் கேட்குறேன், எப்படி எந்த முகத்தை வச்சு தேர்தலை சந்திக்க போறீங்க? தேர்தலை எந்த முகத்தை வைத்துக் கொண்டு சந்திப்பீர்கள்? இல்லை மிகப்பெரிய போராட்டத்தை பண்ணி கிடுகிடுக்க வச்சேன், அதே செஞ்சீங்களா? ஒன்றும் இல்லை. எவனா மேடை போட்டு வைப்பா, மைக்கை பிடிச்சிட்டு நான் ஊனு கத்தி கத்தி கலண்டை பண்ணிட்டு கூடாது. இவர் பத்து பேர் இட்டு வர மாட்டார். நாராயணசாமி என்றைக்கும் பத்து பத்து பேர் இட்டு வந்து சரித்திரமே கிடையாது. எவனா கூட்டத்தை கூட்டியப்பா அதில் ஏறிக்கிட்டு வாய்க்கிழியும் முழங்குவார். அதில் பேர் இவரும் இன்னொருத்தரும் அவர் பத்து பேர் கொண்டாட மாட்டார். எவனா கூட்டத்தை கூட்டம் அதில் போய் ஏறிக்கிட்டு கத்துவார். இதுக்கு வேறு பேர் இந்தியா கூட்டணி. நீங்கள் இந்த அரசை என்ன சாடி இருக்கிறீங்க? இந்த அரசை நீங்கள் என்ன போராட்டத்தை மிரட்டிருக்கீங்க சொல்லுங்க. இந்த அரசு என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி அரசை நீங்கள் என்ன மிரட்டினீங்க சொல்லுங்க. தொடர்ந்து நீங்க மக்களுக்கு மக்கள் விரோத அரசுனாலே காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு மக்கள் விரோத அரசு, பாசிச அரசு. நீங்க பிஜேபி சொல்றீங்க, என்ஆர் காங்கிரஸ் சொல்றீங்க.
நீ எதுவுமே செய்யலையே. நீ என்ன போட்ட சொல்லு? நீ இவ்வளவு கேட்டிய ரேஷன் கடை அன்னைக்கு திறக்கிறது ரேஷன் கடையா ஏன் திறக்கல? ரேஷன் கடை மூடி விட்டார், பஞ்சாலை மூடிட்டார். நீ என்ன செஞ்ச? இந்த ஐந்து ஆண்டுகள் முதலமைச்சர் அந்த நெல்லித்தோப்பு தொகுதி வெற்றி பெற்று நெல்லித்தோப்புல உடஞ்ச ரோடு கூட நீ போடல. பெரிய சாதனை இது. ஏதாவது செஞ்சீன்னா கேட்கலாம். நெல்லித்தோப்புல முதலமைச்சர் நெல்லித்தோப்பு தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சராகி நெல்லித்தோப்பு தொகுதி கூட ஒன்றும் செய்யல. உன்னை விட படித்த படித்ததிலே குறைவு ஜானகிராமன் அவர் தான் மேல்நிலை ரெண்டு மேல்நிலை நீர்த்தூக்கம் தட்டி கட்டின ஐந்து முதலமைச்சராக இருக்கும்போது ரெண்டு மேல்நிலைக்கு வாட்டர் டேங்க் கட்டினாரு. மணிமேகலை பள்ளி மேல்நிலை பள்ளி ஆக்கினாரு. ஜீவானந்த பள்ளி உருவாக்கினாரு. நீ என்ன உருவாக்கின நெல்லித்தோப்பு தொகுதி சொல்லு? ஒண்ணுமே இல்லை. நிகழ கல்வி வளாகம் காமராஜ் கல்வி வளாகம் அவரு உருவாக்கினாரு. சாரம் வருவாய் அலுவலகத்தை அவரு உருவாக்கினாரு. நெல்லித்தோப்பு மார்க்கெட்டை அவரு உருவாக்கினாரு. சார மார்க்கெட்டை அவரு உருவாக்கினார். நீ என்ன உருவாக்கினாய்? இன்னும் தருகிறாரு தேர்தலிலே நான் தங்க காசு தருகிறேன், தங்க மூக்குத்தி தருகிறேன் என்று சொல்லி ஏமாற்றி மக்களை ஏமாற்றி விட்டு வெளியூர் ஓடிவிட்டார். அது அவரு கைதேர்ந்த கலை. அதுல எப்படி ஏமாத்து என்பது கைதேர்ந்த கலை. தங்க காசு தங்க மூக்குத்தி ஓட்டம் வாங்கிட்டான், அதில் ஓடிட்டாரு. அடுத்த தடவை பார்க்கும்போது பல்ஸ் பார்த்தாரு, நீ தோத்துருவோம் நான் ஓடிவிட்டான் இங்கே கலை. அந்த மாதிரி நீங்கள் தோற்க தோற்கடிக்கப்பட வேண்டிய ஆளை ஏமாற்ற முடியும். இனிமே மக்களை ஏமாற்றவே முடியாது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.